மனசு இன்னும் நிறைவா இருந்துச்சு. எங்களுக்கு போக மனசே வரல, இங்க இருக்கணும் போல இருக்கு.
வணக்கம், நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். கோகிலா என் பேர். அம்மாவோட சித்திரை 1ஆம் தேதி அம்மாவோட பிறந்த நாள். அது எல்லாரும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா வாழ்த்துறோம். அம்மாவோட தொண்டு வந்து பல மடங்கு பெருகணும். அம்மா நீண்ட ஆயுளோடு இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் 4 பேர்த்துக்கு உதவியாக இருக்கணும். இங்கே வந்தோம், அவ்வளோ பேர் அன்னதானம் சாப்பிட்றாங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். பார்க்கும்போது தான் இவ்வளோ ஜனம் சாப்பிட்றாங்க. இந்த இடத்துல வந்து இது ஆயிரக்கணக்காக பெருகணும். பசியார யாரும் இந்த இடத்துல இருந்து பசி சாப்பாடு இல்லைன்னு போகக்கூடாது. இந்த இடத்துக்கு வந்தால் சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு மன நிறைவோடு இந்த இடத்துக்கு வரணும். இது எல்லாத்துக்கும் இந்த பங்களிப்பு கிடைக்கணும். அம்மா நீண்ட ஆயுளோட கைகால் சுகத்தோட இருக்கணும். இதே மாதிரி அம்மா நிறைய தொண்டுகள் செய்யணும். எல்லாத்துக்கும் இந்த பங்களிப்பு கிடைக்கணும். அம்மா இதை விட செல்வ செழிப்பாக வரணும். மலைவாழ் மக்களுக்கு நிறைய அம்மா ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை வந்து நாங்கள் லைவ்ல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனால் இதை நாங்களும் அம்மாவுக்கு உதவியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மலைவாழ் மக்களுக்கு உதவி செய்கிறம்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. நேரடியாக போய் தீபாவளிக்கெலாம் உதவி செஞ்சதை நாங்கள் லைவ்ல பார்த்தோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான் மனசார அந்த இதை பார்க்கும்போது. அந்த இடத்துக்கு நம்மளுக்கெல்லாம் போக பாக்கியம் கிடைக்கல, ஆனால் அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமே. அம்மாவை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் அம்மாவை பார்க்க. பார்த்ததுல எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இங்கே வந்து அந்த அன்னதானத்துல 4 பேர்த்துக்கு உதவி செய்யும் போது சாப்பாடு பரிமாறும் போது எங்களுக்கு உண்மையிலே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இந்த துளியில இவ்வளோ பேர் சாப்பிட்றாங்களா, அப்ப இதெல்லாம் நாங்கள் கொடுக்கறதெல்லாம் பத்தாது, இன்னும் நிறைய கொடுக்கணும், இன்னும் 4 பேர்த்துக்கு சொல்லணும். இங்கேருந்து யாரும் பசியோட போகக்கூடாது. இந்த இடத்துக்கு வந்தா இந்த இடத்துல சாப்பாடு கிடைக்குன்ற நம்பிக்கையோட போகணும். அப்ப வந்து இன்னும் துளி பத்தாது, இன்னும் நிறைய கொடுக்கணும் அம்மாவுக்கு அப்படின்னு தான் எங்களுக்கு மனசுக்குள்ள ஆசை வருது. தனக்குன்னு நினைச்சு வாழ்றதெல்லாம் வாழ்க்கையே கிடையாது. உண்மையிலே எவ்வளவுதான் நம்ம சேர்த்து வைக்கிறோம், இவ்வளவு கார் வச்சிருக்கோம், இவ்வளவு பணம் வச்சிருக்கோம்னு நினைக்கிறாங்க. காசு பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு இதே கிடையாது. நம்ம செய்யற சின்ன இந்த தர்மம் ஒண்ணுதான் நம்ம கடைசி காலத்துக்கு கூட வர்றது. அதை மட்டும் எல்லாரும் செய்யணும். அது.
நான் மதுரை மாவட்டம் திருப்பாயூர்லேருந்து வரோம். இங்கே வந்ததில் எங்கள் மன நிறைவோடு போகிறோம். நல்லா அம்மா அருள் வாக்கு சொன்னாங்க. மன நல்ல நிறைவாக இருக்குது எங்களுக்கு. இன்னும் இந்த மாதிரி மேன்மேலும் இந்த கோயில் நல்லா வளர்றதுக்கு அம்மாவோட நல்ல பிறந்தநாள் இது அழகாக இருக்குது. கோடான கோடி நன்றி.
என் பேர் வந்து ரூபினி. நாங்கள் மதுரையிலேருந்து வரோம். எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி கோயிலுக்கு, இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்ட்டு. 6 மாதம் 7 மாதம் ஆச்சு. இந்த இன்னைக்கு அந்த வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நாங்கள் வீடியோ பார்த்து லைவ் பார்த்துக்கிட்டே இருப்போம், வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு வந்தோம். அம்மாவோட அருள்வாக்கு சொன்னாங்க. மனக்குறைகளோட வந்தோம். இப்போ மனசு நிறைவாக இருக்குது. எல்லா சுமையும் அம்மா கிட்ட இறக்கி வச்சாச்சு. இப்போ அம்மாவுக்கு வந்து சித்திரை 1 பிறந்த நாள் வருது. அந்த பிறந்த நாள் எங்களை மனசு நிம்மதியாக அனுப்புறவங்களுக்கு என் மன நிறைவோட சொல்கிறேன், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கலாம்மா. அன்னைக்கு முடிஞ்ச மட்டுக்கு நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட ஃபேமிலியாக வர பார்க்குறோம்மா. நாங்கள் எல்லாரும் வரணும். எல்லாருக்கும் இந்த மாதிரி எல்லாரும் வளமும் செல்வ வளம் பண வளம் எல்லாமே கொடுக்கணும். எல்லாரும் அதே மாதிரி வந்து தர்மத்துக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம்மா.
மேலும் மேலும் நல்லா இருக்கணும்.
மேலும் மேலும் அம்மாவும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு அன்னதானம் பண்ணோம். நாங்களும் எங்களால் முடிஞ்சதை பண்ணோம். எங்கள் கைனாலே பரிமாறுறதுக்கு உண்டான பாக்கியத்தை கொடுத்தாங்க. அதனால மனசு இன்னும் நிறைவா இருந்துச்சு. எங்களுக்கு போக மனசே வரல, இங்க இருக்கணும் போல இருக்கு. ரொம்ப நன்றி அம்மா. நாங்கள் இன்னைக்கு அருள்வாக்கு கேட்க வந்திருந்தோம். கேட்க வந்திருந்த போது மனசு நிறைவா எல்லா பதிலும் சொன்னாங்க. அப்புறம் வந்து அம்மாவை எங்களுக்கு குழந்தை வர வேணும் அப்படின்னு தேடி வந்தோம். அந்த அடுத்த 10 மாசம், அடுத்த ஒரு வருஷத்துல நீ உன் பிள்ளைய 3 மாசம் பிள்ளையா நீங்க தூக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து வளகாப்புக்கு உன்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி அம்மா எனக்கு பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணி அவங்க கைனால எனக்கு பூ வச்சு விட்டாங்க. அதனோட இங்க வந்து நாகம்மா முருகன் கோயில்ல வந்து உட்கார்ந்துருந்தேன். அங்க நான் மனசு நிறைவா சாமியை கும்பிட்டு வேண்டி மனசுக்குள்ள அம்மா சொன்னதை நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே அம்மன்கிட்ட இருந்து பூ வந்து குழந்தை மேல முருகன் மேல வந்து விழுந்துச்சு. அந்த பூவை வந்து எனக்கு நாகஜெகன் அண்ணா வந்து எடுத்து என் கையில கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க வெளியே வந்து பிரசாதம் வாங்க வந்தோம். அதுலயும் முருகனோட கீச்சைன் வச்சு கொடுத்தாங்க. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி.